ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த வீடு எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த லக்னக்காரங்களுக்கு சொந்த வீடு வாங்குகிற பாக்கியம் இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற கனவு இன்றைய தேதியில் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே அந்த கனவு பல பேருக்கு அது கனவாகவே இருக்குது, நிஜமாக வரமாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னா இன்றைய காலகட்ட சூழ்நிலைகள். நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, சொந்த வீடுனா கையில் காசு இருந்தால் வாங்கிடலாமே சார் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது கிடையாது. கையில் பணம் நிறைய இருக்குது, இருந்தாலும் சொந்த வீடு வாங்க முடியாத சூழ்நிலையில் பல பேர் அப்பயும் இருக்காங்க. காரணம் என்ன? இப்போ இவர் வந்து சென்னையில் வந்து ஒரு நாலு வருஷம் வேலை பார்த்துருப்பார். பெங்களூரில் போய் ஒரு பத்து வருஷமாக அங்கே வேலை பார்க்குறாரு. அப்பா அம்மா வந்து ஊரில் வீடு வாங்க சொல்லுவாங்க. இவர் வந்து சென்னையில் வீடு வாங்கலாமா, இல்லை ஊரில் போய் எங்கேயாவது வீடு வாங்கலாமா, இல்லை பெங்களூரில் வந்து செட்டில் டவுன் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அங்கே வீடு வாங்கலாமா, இல்லை வீடு வாங்கினதுக்கப்புறம் இருக்கிற வேலை போயாச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற பல சந்தேகம் பல குழப்பங்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையால் பல பேரால் வீடு எங்கே வாங்கிறது அப்படின்னு அந்த முடிவுக்கே வர முடியல. ஸோ அதனாலேயே பல பேருக்கு வந்து வீடு தள்ளி போகுது. ஸோ அதற்கு வந்து கரெக்டான ஜோதிட ஆலோசனை பெற்று தான் கரெக்டாக அந்த மாதிரியான விஷயங்களில் முடிவெடுக்க முடியும். இன்னொருத்த ஒரு சில பேருக்கு வீடு வாங்கிடுவாங்க, பெருசாக ஆடம்பரமான வீடே வாங்கிடுவாங்க. ஆனால் அந்த வீட்டுனால யூஸ் இருக்கா அப்படின்னா பெருசாக யாருக்குமே பயன் இல்லாமல் இருக்கும். பையன் வந்து இந்த மாதிரி தான் பெங்களூரில் வேலை பார்க்குறாரு. பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி கனடாவில் செட்டில் டவுன் ஆகிட்டாங்க. சென்னையில் வீடு இருக்குது. எவ்வளோ பெரிய வீடு, ஃபோர் பிஹெச்கே, நல்லா வந்து ஸ்பேஷியஸான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. ஃபோர் பிஹெச்கேயில் வீடு வாங்கியாச்சு. அந்த ஃபோர் பிஹெச்கேயில் யார் இருக்கா அப்படின்னா அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான் இருக்காங்க. ஃபோர் பிஹெச்கேயில் வெறும் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தவங்க கனடாவில் செட்டில் டவுன் ஆகிட்டாங்க, இன்னொருத்தர் வந்து பெங்களூரில் வேலை பார்க்குறாரு. அவர் பெங்களூரில் வேலை பார்த்துட்டு கனடா இல்லை யூஎஸ் எங்கேயாவது போகலாமான்னு அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கார். ஸோ அப்போ சென்னையில் இவ்வளோ பெரிய வீடு வாங்கியும் பிரயோஜனம் பெருசாக இல்லாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா ஜாதகத்தில் உங்களுக்கு செவ்வாய் இருக்கக்கூடிய தன்மைகள். ஸோ அதுபடி தான் ஒருத்தருக்கு வீடு வாங்கிறதும் வாங்க முடியாமல் போகிறதும் இல்லை வாங்கியும் பயன் இல்லாமல் போகிறதும் இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதக அடிப்படையில் மாறும்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த வீடு வாங்கிறதுக்கு யாருக்கெல்லாம் யோகம் அதிகப்படியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதன்மையாக சொல்கிறது மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. மீன ராசிக்கு எப்படிங்க பாக்கியம் இருக்குது அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏப்ரல் மாதம் முக்கியமான பெயர்ச்சி. ஏப்ரல் மாதம் என்ன பெயர்ச்சி அப்படின்னா குரு பெயர்ச்சி ஆகுது. குரு வந்து மீன ராசிக்கு மூணாம் பாவத்திலேருந்து நாலாம் வீட்டுக்கு போகும். அதாவது நாலுனா என்ன, அதுதான் முக்கியமான வீடு. ஒருத்தர் வீடு வாங்கணும், ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும், நிலம் வாங்கணும், இல்லை நிலம் ஆல்ரெடி இருக்குது வீடு கட்டணும் அப்படின்னா, இல்லை வீடு புதுசாக அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், இல்லை ஃப்ளாட்டு வாங்கணும் அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் சரி வீடுன்னு வந்துட்டாலே நாலாம் பாவம் தான். ஸோ அந்த நாலாம் பாவத்தில் குருபலன் இருக்கா அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். இப்போ ஏன்னா நிறைய பேர் வந்து வீடு வாங்கிறது பெரிய விஷயம், பெரிய கனவாக இருந்தாலும் கூட சில பேருக்கு கையில் ஒன்றுமே இருக்காது, அவன் வீடு வாங்கிடுவான். சில பேருக்கு நிறைய காசு இருக்கும், ஒரே அமௌண்ட்டு கையில் காசு இருக்குது, பேங்க் அக்கௌண்ட்டில் காசு இருக்குது, ஒரே செக்கில் கூட வீடு வாங்கிடலாம். அந்த மாதிரி நிலையில் நிறைய பேர் இருக்காங்க செல்வந்தர்களாக. ஆனால் அவங்களால வீடு வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான வித்தியாசம் எதனால் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் அந்த குருபலன் எப்போ வருது அப்படின்றது தான் முக்கியம். அந்த குருபலன் வந்தால் தான் ஒரு சுப நிகழ்ச்சி, ஒரு சுபகாரியமே நடக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், இப்போ கல்யாணத்துக்கு வந்து குருபலன் வந்தாச்சா, குரு பார்வை வந்தாச்சா அப்படின்ற மாதிரி கேட்போம். இது கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஒரு நன்மையான ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அங்கே குருவுடைய பார்வை, குருவுடைய பலன் இல்லாமல் அந்த காரியம் நடக்காது. காரணம் என்னென்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் முழுக்க முழுக்க சுபகிரகம் யார் அப்படின்னா குரு பகவான் தான். எல்லாருக்குமே நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் குரு ஒரு சில நல்ல வீடுகளில் வரும்போது தான் அந்த வீட்டிற்குண்டான நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ வந்து நாலாம் வீடு அப்படின்றது சுகஸ்தானம் சொல்லும். சுகஸ்தானம், வீடு, வண்டி வாகனங்கள், இது எல்லாம் குறிக்கக்கூடியது நாலாம் பாவம். அந்த சுகஸ்தானத்தில் கோச்சார குரு வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக சொந்த வீடு அமையும். அது ஏன் முதல்ல சுகஸ்தானம் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம எப்பயுமே நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிறது எங்கே அப்படின்னா எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் தான். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, பெரிய வந்து என்ன சொல்கிறது, பெரிய ராஜாவாக இருக்கலாம், பெரிய அரசியல்வாதியாக இருக்கலாம், பெரிய சினிமாக்காரராக இருக்கலாம், பெரிய என்ன பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்க ரிலாக்ஸ்டாக நிம்மதியாக எங்கே இருக்க முடியும் அப்படின்னா அவங்களோட வீட்டில் மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்க முடியும். வேறு எங்கேயுமே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு மன நிம்மதி, அந்த அமைதி, அங்கே அந்த ஒரு சுகம் கிடைக்காது. ஸோ அதனால தான் சொந்த வீடுங்கிறது எல்லாருக்குமே முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ அந்த சொந்த வீடு இப்போ மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே முயற்சி செஞ்சிங்கன்னா சொந்த வீடு உண்டு. ஏன்னா குருபலன் நல்லா இருக்குது. நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே போதும், கண்டிப்பாக சொந்த வீடு சீக்கிரம் வாங்கலாம். ஸோ இது மீனத்துக்கு. அதுக்கு அடுத்தது வேறு யாருக்குங்க சொந்த வீடு அமையும் அப்படின்னா கண்டிப்பாக கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு சொல்லலாம். கடகத்துக்கு என்ன நடக்குது அப்படின்னா குரு வந்து பன்னெண்டில் தான் போகிறார். ஏப்ரலில் குரு பயிற்சி ஆனவுடனே கடகத்துக்கு பன்னெண்டில் குரு மறைஞ்சிடுறார். குரு மறைஞ்சாச்சுன்னா எப்படி சார் வீடு கிடைக்கும், குரு தான் மறைஞ்சிட்டாரு அப்படின்னா கூட குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியம். பொதுவாகவே ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா குரு பார்வை அப்படின்னாலே ரொம்ப முக்கியம். ஜாதகத்தில் எவ்வளோ கோளாறான ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த ஜாதகம்லாம் மேரேஜ் லைஃபே சரியாக இருக்காதே, டிவோர்ஸ் ஆகிருக்கணுமே, கல்யாணம் ஆன ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே டிவோர்ஸ் ஆகணுமே அப்படின்னு சொன்னால் கூட, இல்லை சார் கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷம் இங்கே ஆயிடுச்சு, வீட்டில் நிறைய சண்டை வரும், ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் யார் காப்பாற்றி விட்றது அப்படின்னா குரு பார்வை. குரு பார்வை ஒன்று இருந்துட்டாலே நம்ம ஜாதகத்தில் எந்த பாவம் ரொம்ப வீக்காக இருக்கோ அந்த பாவத்தில் குரு பா பார்வை இருந்துட்டால் ஒரு லெவலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிடுவார், காப்பாற்றி விட்டுருவார். ஸோ அந்த குரு பார்வை ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ கடகத்துக்கு குருவுடைய பார்வை அஞ்சாம் பார்வை, அது ரொம்ப முக்கியமான பார்வை. அதாவது பொதுவாகவே எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை இருக்குது. ஆனால் குருவுக்கு ஸ்பெஷலாக இன்னும் ரெண்டு பார்வை இருக்குது. அஞ்சாம் பார்வையும் இருக்குது, ஒன்பதாம் பார்வையும் இருக்குது. அது என்ன ஸ்பெஷல் பார்வை அப்படின்னா அஞ்சாம் பார்வைங்கிறது பூர்வ புண்ணிய பார்வைன்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஜாதகத்தில் அஞ்சாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அது என்ன பூர்வ புண்ணியம்? முன் ஜென்மத்தில் நாம் செஞ்ச நல்வினைகள் தீவினைகள் ரெண்டுமே இருக்குது. அந்த நல்வினைகளுக்கு உண்டான பலன்கள் வந்து பூர்வ புண்ணியமாக வரும். தீவினைகளுக்கு உண்டான பூ பலன்கள் வந்து பூர்வ ஜென்ம தோஷமாக வரும். இதுதான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அஞ்சாம் வீடை சொல்லுவோம். அதில் வந்து அஞ்சில் வந்து எல்லாருக்குமே என்ன நினைக்கிறாங்கன்னா நல்லது மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. பூர்வ ஜென்ம தோஷத்தை குறிக்கக்கூடியதும் அஞ்சாம் பாவம் தான். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் ஆயாச்சு சார், ரொம்ப வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை அப்படின்னா அதில் பூர்வ புண்ணிய மட்டும் கிடையாது, பூர்வ புண்ணிய தோஷமும் உண்டு. பூர்வத்தில் செய்யக்கூடிய கெட்ட விஷயத்துக்கு உண்டான பலன்களும் அந்த தோஷமாக வரும். ஸோ அப்போ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, குருவுடைய பார்வை விழுது அஞ்சாம் வீட்டில். குருவுடைய ஸ்பெஷல் பார்வை விழுது. அஞ்சாம் பார்வை உங்களுடைய நாலாம் வீட்டில் சுகஸ்தானத்தில் விழுது. ஸோ அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, குரு வந்து ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சுபகிரகம். ஸோ அதனால் குரு எந்த வீட்டை பார்க்குறாரோ அந்த வீட்டுக்குண்டான எந்த விஷயமா இருந்தாலும் சரி எல்லாத்தையும் விட்டுட்டு சுப பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வை இருக்குது, திருஷ்டி வந்து ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஒரு சில அசுப கிரகத்துக்குண்டான பார்வைகள் அசுப பலன்களை கொடுக்கும். ஆனால் குரு எந்த வீட்டை பார்த்தாலும் சரி அவர் நல்லதை மட்டும்தான் செய்வார், தீயது குருவுக்கு பண்ணவே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான சுபகிரகம். ஸோ அப்போ குருவுடைய அஞ்சாம் பார்வை உங்களுடைய நாலாம் வீட்டில் விழுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்கும். அது என்ன பூர்வ புண்ணியமாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அது குரு வந்து இப்போ வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்குறார். எந்த விதத்தில்? உங்களுடைய வீடு மூலிமா உங்களுடைய சுகத்தை கூட்டுறார். சுகத்தை கூட்டுறது அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு ஒன் பிஹெச்கேல இருக்கார் அப்படின்னா அவருக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு டூ பிஹெச்கே வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே அவருக்கு பெரிய சாதனையாக இருக்கும். ஒருத்தருக்கு வந்து அதுக்கும் வழி இல்லாமல் இருக்கார், ஒரு வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கார், ஏதோ வந்து ஒரு ஆள் ஒரு கிச்சன் அவ்வளோதாங்க. அவருக்கு ஒரு ஒன் பிஹெச்கே வீடு அமைஞ்சிட்டாலே பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த நிலையில் இருக்கீங்களோ அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உண்டான விஷயங்களை கொடுப்பார். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஃபோர் பிஹெச்கே தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கும் நீங்கள் ஒரு வேளை இப்போ கடக ராசியாக இருந்துக்கீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்துக்கு மேலே குரு பார்வை உங்களுடைய சுகஸ்தானத்தில் விழுது. ஸோ அதுக்கப்புறமேட்டு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக சொந்த வீடு வாங்கலாம், யாராக இருந்தாலும் சரி. ஸோ உங்களுடைய சுகத்தை நீங்கள் ஆல்ரெடி இருக்கக்கூடிய வீட்டிலேருந்து ஒரு லெவல் அப்கிரேட் பண்ணுவார். ஒரு டூ பிஹெச்கேல ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா த்ரீ பிஹெச்கே வீடு பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க அதிக வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தது யாருக்குங்க சொந்த வீடு அமையும் அப்படின்னா க கண்டிப்பாக இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா குருவுடைய பார்வை ஏழாம் பார்வை எங்கே விழுது அப்படின்னா அது உங்களுடைய சுகஸ்தானத்தில் விழுது. அதுவும் குரு எங்கே இருக்கார் அப்படின்னா இப்போ க கன்னி ராசிக்கு குரு வந்து கர்மஸ்தானத்தில் வரப்போகிறார். அதாவது பத்தாம் பாவம் தொழில் பாவம்னு சொல்லுவோம், அதுதான் கர்ம பாவமும் கூட. ஸோ அந்த கர்மஸ்தானத்தில் கோச்சாரத்தில் குரு வரக்கூடிய காலகட்டம் நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது கர்மஸ்தானங்கிறது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அந்த கர்மஸ்தானத்தில் தீய கிரகங்கள் வரும்போது நம்ம வாழ்க்கையில் படாத பாடுபடுற மாதிரி ஆகிடும், ரொம்ப மோசமான விளைவுகளை கொடுக்கும். ஏன்னா நம்ம கர்மஸ்தானம் அப்படின்றது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல என்ன மாதிரி கிரகங்கள் வருதோ அப்போ அதற்குண்டான கர்ம வினைகளை அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். அதுதான் விஷயம், சிம்பிளாக சொல்கிறதுனா. இப்போ அந்த கர்மஸ்தானத்தில் தீய கிரகங்கள் வருது அப்படின்னா இந்த ராகு, கேது, செவ்வாய், சனி இந்த மாதிரியான கிரகங்கள், சில நேரங்களில் சூரியன் வந்து வரும். அது ஜஸ்ட் ஒரு மாதம் தான் இருக்கும். அப்பயே வந்து சில பேருக்கு ரொம்ப படுத்தி எடுத்துரும். ஸோ இந்த மாதிரி கர்மஸ்தானத்தில் என்ன கிரகங்கள் வருதோ அதற்குண்டான பலன்களை கொடுக்கும். இப்போ கர்மஸ்தானத்தில் கன்னி ராசிக்கு யார் வரப்போகிறார் அப்படின்னா, கண்டிப்பாக கன்னி ராசிக்கு குரு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த ஏப்ரல் மாதம் ஆரம்பித்து இந்த வருடம் முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டார்டிங் வரைக்கும் டெஃபினட்டாக அந்த ஒரு வருட காலகட்டம் முழுக்கவே கன்னி ராசிக்கு கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்லதை மட்டுமே பண்ணுவார். ஸோ அவர் என்ன விதத்தில் வீடு வாங்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னா, அவருடைய திருஷ்டி ஏழாம் பார்வைன்னு சொல்லுவோம். அந்த ஏழாம் பார்வை நேர் எதிர்பார்வை, ஸ்ட்ரைட்டாக பார்க்குறது. ஸோ அந்த நேர் எதிர்பார்வை வந்து உங்களுடைய நாலாம் வீடு சுகஸ்தானத்தில் விழுது. இந்த சுகஸ்தானத்தில் குருவுடைய அந்த ஏழாம் பார்வை விழுந்துட்டாலே போதும், ஈஸியாக பெருசாக வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்காது. மற்ற ராசியை விட இந்த கன்னி ராசிக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலையெல்லாம் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு எது கிடைக்குதோ இல்லையோ சீக்கிரம் கடன் கிடச்சிரும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாகவே கடனாளியாக கூடிய ராசி தான் கன்னி ராசி. ஸோ அதனால் அவங்களுக்கு வாழ்க்கையில் எது கிடைக்குதோ இல்லையோங்க, எப்போ லோன் போய் கேட்டாலும் முடிஞ்ச லெவலுக்கு சீக்கிரமாகவே அவங்களோட லோன் ப்ராசஸ் மட்டும் சீக்கிரம் முடிஞ்சிடும், லோன் சீக்கிரம் கிடச்சிரும். ஸோ அதனால் ஏதாவது லோன் போட்டாவது வீடு தாராளம் வாங்கலாம். அதுக்குன்னு சொல்லிட்டு பெரிய அமௌண்ட்டாக போட வேண்டாம். கையில் முடிஞ்ச லெவலுக்கு கொஞ்சம் சேவிங்ஸ் சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் இல்லாத தொகைக்கு மட்டும் கொஞ்சம் லோன் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக வீடு உண்டு. அதுக்கு அடுத்தது யாருக்குங்க சொந்த வீடு வாங்குகிற பாக்கியம் இருக்குது அப்படின்றது முக்கியமான விஷயம். விருச்சிகம். விருச்சிகத்துக்கு கண்டிப்பாக சொந்த வீடு வாங்குகிற பாக்கியத்தை குரு கொடுக்குறார். அது எப்படி? குருவுடைய இன்னொரு பார்வை, மூணாம் பார்வை. அது என்ன மூணாம் பார்வைனா ஒன்பதாம் பார்வை. குருவுக்கு மூணு பார்வை இருக்குது, அஞ்சு, ஏழு, ஒன்பது. அந்த ஒன்பதாம் பார்வை விருச்சிகத்துடைய சுகஸ்தானம் நாலாம் வீட்டில் விழுது.
அது மட்டும் இல்லை, குருவுடைய ஏழாம் பார்வை விருச்சிகத்தோட தனஸ்தானத்திலையும் விழுது. அதாவது ரெண்டு பார்வை முக்கியம். அது என்னென்னா, தனஸ்தானத்தில் விழக்கூடிய பார்வையும் சரி, சுகஸ்தானத்தில் விழக்கூடிய பார்வையும் சரி, இது ரெண்டுமே நல்லது பண்ணும். இப்போ விருச்சிகத்துக்கு இன்ஃபேக்ட் குரு வந்து மறைய போகிறார், அஷ்டமஸ்தானத்தில் போகிறார். குரு வந்து இப்போ ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆன உடனே விருச்சிகத்துக்கு எட்டாம் வீடு. ஸோ அது மறைவு ஸ்தானம் தான். அந்த மறைவு ஸ்தானத்தில் போயிட்டார், குரு மறைஞ்சிட்டார், எதுவும் பண்ண மாட்டார் அப்படின்னு நினச்சா கூட பண்ணுவார். காரணம் என்ன அப்படின்னா, குருவுடைய பார்வை தான் முக்கியம். அவர் இருக்கிற வீட்டை விட பார்க்குற வீட்டை வலுப்படுத்துவார். ஸோ அதனால் கண்டிப்பாக விருச்சிகத்துக்கு தனஸ்தானத்தில் குருவுடைய ஏழாம் பார்வை விழுறதுனால ஏதோ ஒரு விதத்தில் பணப்புழக்கம் கையில் அதிகமாகிடும். அந்த பணப்புழக்கம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தனஸ்தானத்தில் மற்ற கிரகங்கள் பார்க்கறதுக்கும் குரு பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். என்னென்னா, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் தனக்காரகனே குரு தான். ஒருத்தர் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னாலே அந்த ஜாதகத்தை குரு எந்த நிலையில் இருக்குது அப்படின்றது தான் சொல்லணும். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, சுக்கிரனை வச்சு தான் எவ்வளோ பணக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விஷயம் அது கிடையாது. சுக்கிரன் வந்து சுகபோகத்துக்கு குறிக்கக்கூடிய கிரகம். சுக்கிரன் வந்து நம்ம கையில் எப்பயுமே இருக்கிற பணம்னு வச்சுக்கோங்க. நம்ம கையில் நம்ம ஒரு ஹேண்ட்பேக் வச்சுருக்கோம்னா அதில் எப்பயுமே சில பேர் லேடிஸு பணம் வச்சுருப்பாங்க, பேக்கெட் மணியாக பசங்க வச்சுருப்பாங்க, சில பேர் பர்ஸில் வந்து எப்பயுமே ஒரு அமௌண்ட் வச்சுருப்பாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் பர்ஸில் பணமே வைக்கிறது இல்லை, எல்லாம் கார்டு தான். ஏடிஎம் கார்டு, கிரெடிட் கார்டு, எல்லா கார்டையும் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம பேக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் சுக்கிரன். ஆனால் அதிகப்படியான பணம், பெரிய அமௌண்ட்டு, இதெல்லாம் பேக்கெட்லேயே வச்சுட்டு சுற்றிட்டு இருக்க மாட்டோம். அந்த மாதிரியான அமௌண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடியது எல்லாமே இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஷேர்ஸு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லலாம் போட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரியான பணம் எல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா, இது எல்லாம் தனக்காரகன் குரு கொடுக்கக்கூடிய பணம். அதுதான் விஷயம். ஸோ அதனால தான் ஏதாவது நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போட்டு விட்டோம்னா கூட வருஷம் போக போக பணம் எப்படி ஏறுது அப்படின்னா அது தனக்காரகனுடைய பணம். அதுதான் வித்தியாசம். அதே பணத்தை நம்ம பேக்கெட்டில் வச்சுருந்தோம்னா ஏறாது. நீங்கள் பேக்கெட்டில் நூறுரூவா காசு வச்சுருக்கீங்க, ஒரு நாலு வருஷம் கழித்து பேக்கெட்டில் எடுத்து பார்த்தாலும் அதே நூறுரூவா தான் அங்கே இருக்கும், ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா வராது. அது எதனால் அப்படின்னா அது சுக்கிரனுடைய பணம். ஏன்னா தனக்காரகன் கொடுக்கக்கூடியது பெரிய பணம், நம்ம போடுற முதலீடு பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வித்தியாசங்கள் உண்டு. ஸோ இப்போ தனக்காரகனோட பார்வை விழுறதுனால தனம் அதிகமாக இருக்கும்.
பேக்கெட்லேயும் கையில் காசு இருக்கும், பேங்க் அக்கௌண்ட்லேயும் ஒரு பெரிய அமௌண்ட்டு சேர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் குருவுடைய ஒன்பதாம் பார்வை. ஒன்பதாம் பார்வைனா என்ன? பூர்வ புண்ணியம் மட்டும் கிடையாது. குருவுக்கு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா பாக்கிய பார்வை. பூர்வ புண்ணிய பார்வை வந்து அஞ்சாம் பார்வைன்னு சொல்லியாச்சு. பாக்கிய பார்வைனா அதுதான் ஒன்பதாம் பார்வை. முன் ஜென்மத்தில் நாம் செஞ்ச நல்வினைகளுக்கு உண்டான பலன்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரே பொட்டியில் போட்டு மூடி வச்சுருவாங்க. அது என்ன அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பாக்கியஸ்தானத்தில் எந்த கிரகம் போனாலும் சரி அந்த பாக்கியத்தை ஓப்பன் பண்ணும். ஸோ அதே மாதிரி தான் குருவுடைய பார்வை விழறதுனால அந்த காலகட்டத்திலையும் நம்ம செஞ்ச முன் வினைகளுக்குண்டான நல்ல வினைகளுக்குண்டான பலாபலன்களை குரு வந்து எடுத்து கொடுக்கும். ஸோ எந்த விதத்தில் எடுத்து கொடுக்கும் அப்படின்னா அது வந்து உங்களுடைய சுகஸ்தானம். ஸோ அதனால் வீடு வாங்கிறதுக்கு பணத்தை டெஃபினட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதில் டவுட்டே வேண்டாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க வீடு வாங்கணும்னு கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே போதும். நீங்கள் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் எஃபர்ட் போட்டாலே போதும், ஈஸியாக வீடு அமைஞ்சிடும். அதில் டவுட்டே வேண்டாம். ஏன்னா கையில் பணமும் வந்துடும், குருவுடைய பார்வையும் நாலாம் வீட்டில் விழுது. ஸோ வேறு எந்த குறையுமே இல்லை, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக. வழக்கமாக விருச்சிகத்துக்கே சந்தேகமாக இருக்கும். நம்ம வழக்கமாக வந்து எது பண்ணாலும் ஏடக்கூடமாக தான் போவோம். இப்போ என்ன அதிசயமாக வந்து எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்குதே அப்படின்ற மாதிரி அவங்களே ஷாக் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சுபனு காரியம் சீக்கிரம் நடக்கும் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் இந்தந்த ராசி இந்தந்த லக்னக்காரங்களுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த வீடு வாங்கிறதுக்கு அதிகப்படியான யோகம் இருக்குது. ஸோ அப்போ வந்து இவங்க மட்டும்தான் வாங்க முடியுமா, வேறு யாருமே வாங்க முடியாதா அப்படின்னா ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எந்த வீட்டில் இருக்குது, அந்த இடத்துக்கு குருவுடைய பார்வை விழுதா அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரியான தசாபுத்தி, நாலு குடையவனுடைய தசையோ அல்லது நாலு குடையவனுடைய புத்தியோ நடக்குதா அப்படின்னா லாபாதிபதியோட தசையோ லாபாதிபதியோட புத்தியோ ஏதாவது நடக்குதா இப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இப்போ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த வீடு வாங்கிறதுக்கு பாக்கியம் இருக்கா அப்படின்றத ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான். மற்றபடி ஜோதிட ஆலோசனை வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் கீழே கமெண்ட்ஸ் போடுறீங்க, சார் உங்கள் நம்பர் கொடுங்க, நம்பர் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க. நான் எல்லா வீடியோலையும் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. வாட்ஸ்அப் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் பண்ணி கன்சல்டேஷன் புக் பண்ணி தினமும் கன்சல்டேஷன் பேசிட்டு தான் இருக்கேன், எல்லார்கிட்டையும் பேசிட்டு தான் இருக்கேன். புரியுதா? கன்சல்டேஷன் ஜோதிட ஆலோசனை வேணும்னா தாராளம் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். அதுலேயும் சில பேர் வாட்ஸ்அப்லேயும் உட்காந்து கால் தான் பண்ணுறாங்களே தவிர மெசேஜ் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அப்படி இல்லாமல் ஒரு டைப் பண்ணி ஒரு மெசேஜ் அனுப்புங்க, ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷில் டைப் பண்ணாலும் சரி, தமிழில் டைப் பண்ணாலும் சரி, உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ டைப் பண்ணி அனுப்புங்க. நான் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். சரிங்களா? Thank you friends.